நூற்று நாற்பது சவரன் நகை மற்றும் ஆறு லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்த வழக்கில் கைதான இருவர் சுற்றுலா செல்வது போல சிரித்துக் கொண்டே சிறைக்கு செல்லும் காட்சிகள் வெளியாகியுள்ளது. செங்கல்பட்டில் திமுக பிரமுகர் வீட்டில் கொள்ளையடித்த வழக்கில் கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த செந்தில் முருகன் மற்றும் சென்னை நங்கநல்லூர் பகுதியைச் சேர்ந்த சதீஷ்குமார் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்தனர். இதையடுத்து போலீசார் அவர்களை சிறையில் அடைக்க அழைத்து சென்ற நிலையில் எந்தவித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் சிரித்துக் கொண்டே காவலர்களுடன் நடந்து சென்றுள்ளனர். சேலம் மத்திய சிறையில் கூடுதல் பணிச்சுமையால் தாங்கள் அவதிப்படுவதாக சிறை வார்டன்கள் தெரிவித்துள்ளனர். சிறை விதிப்படி வார்டன்கள் சிறைக்குள் மட்டுமே பணியாற்ற வேண்டும். ஆனால் சேலம் மத்திய சிறையில் கைதிகள் மருத்துவமனைக்கு செல்லும் போது காவலர்களுக்கு பதிலாக வார்டன்களே பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதாக கூறப்படுகிறது. இதனால் சிறைக்குள் ஆட்கள் பற்றாக்குறை நிலவுவதாகவும் வார்டன்களை பாதுகாப்பிற்கு அனுப்புவதை நிறுத்த வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.